இன்றைக்கி காலையில் மாடி தோட்டத்தில் ஒரு அதிர்ச்சியான நிகழ்வை பார்த்தேங்க. என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த dragon fruit செடி பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைனில் தான் ஒரு 3 செடி வாங்கியிருந்தேன். அதில் 2 செடி எனக்கு நல்லா வருது. அது ரெண்டுமே வாங்கி ஒரு 18 மாதம் ஆச்சுங்க. பூவே இல்லைன்னு இப்போ தான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். சொல்லி இந்த செடியை நான் நிறைய கட் பண்ணி விட்டுட்டேங்க. கிட்டத்தட்ட இதுலேருந்து ஒரு கால்வாசி கொப்புகளை நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கரெக்டாக ஒரு 25 நாள் தாங்க இருக்கும். இப்போ பாருங்களேன் எவ்வளோ அழகாக பூ வச்சுருக்குன்னு நம்பவே முடியலங்க. இன்னொரு அதிர்ச்சி என்னென்னா, இந்த ஒரு பூ தான் இருக்குன்னு பார்த்தா அடுத்து இன்னொரு பூவும் இருக்குங்க. வச்சா இப்படி தான் தொடர்ச்சியாக பூ வைக்கும் போல இருக்குது. இது இப்போ தான் நான் இந்த முதல் தடவை இந்த பூவே பார்க்குறேங்க. நான் நிறைய வீடியோஸில் தான் பார்த்துருக்கேன் இதோட பூவை, நேரில் இது வரைக்கும் பார்த்ததில்ல. என் மாடி தோட்டத்திலே இது பூக்க போகுதுன்னு நினைக்கும் போதே ரொம்ப ஆசையாக இருக்குங்க, எப்போ இதை பார்ப்பேன்னு. ஆனால் இந்த பூவில் பார்த்தீங்கன்னா எறும்பு மேயுதுங்க. 2 பூவுலேயுமே எறும்பு இருக்குது. அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. இந்த பூ உதிர்ந்துருமோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குது. பார்க்கலாம் இந்த பூ விரியும் போது எவ்வளோ அழகாக இருக்கும்னு நான் வெயிட் பண்ணுறேங்க. என் மாடி தோட்டத்திலேயே இந்த அதிசயம் நடந்துருச்சுங்க. இயற்கை நேசிப்போம். நன்றி.